ஏதோ அவன் அந்த பொண்ணுகிட்டாவோ சின்ன பொண்ணு, இவனும் சின்ன பையன், I love யூன்னு சொல்றான் அப்படின்னு சொல்லிட்டு.
அவ்வளவுதானே, பசங்கன்னா I love you சொல்லதான் செய்யும்.
அது இல்லம்மா, இந்த இதுல அவனுக்கு தேவையே கிடையாது, எதுக்கான வயசே கிடையாதுல்ல.
இந்த வயசுல அதெல்லாம் சொல்லுவாங்க, இதெல்லாம் பெரிய மேட்டரே கிடையாது.
இவங்க போயிட்டு தப்பு தப்பா என்னை பத்தி பேசுறது, உங்க அப்பா இப்படி, உங்க அப்பா இப்படி, எதுக்கு எடுத்தாலும் போய் சொல்லி அவங்க மேல ஒரு என் மேல ஒரு வெறுப்பை உண்டாக்கிட்டாங்க.
செல்லுல எல்லாமே அவன் தான் பார்த்து என்கிட்ட சொல்லுவாங்க பசங்க.
நீங்க இது ரொம்ப தப்புமா, இது நீங்க பிள்ளைங்களை இதுல இன்வால்வ் பண்ணீங்கன்னா அவங்களுக்கு
நான் என்ன சொல்றேன், போனை எடுத்து போய் பாரு, நீ போனை எடுத்து எடுக்க வேணாம்னு சொல்லியிருக்கேன்.
சரி தப்பு தான் மேம், நான் பார்க்க மாட்டேன் மேம் செல்லை. நான்
இந்த அம்மா என்ன பண்ணுவாங்க, போனை பாக்கெட்லயே வச்சுட்டு போவாங்க, அந்த போனை காட்டவே மாட்டாங்க. கேட்டு பாருங்க, நான் வீட்டை விட்டு வெளியில வந்தேன்னா போன் பிஸியா இருக்கும்.
அப்ப நீங்க செக் பண்றீங்க.
இப்ப கூட காலையில போன் அடிச்சேன், ஒரு பத்து போன் எங்க இருக்கான்னு கேட்கறதுக்காக போன் அடிக்கிறேன், எடுக்கவே மாட்டேன்ட்டாங்க. இன்னொரு கால் பேசிட்டு இருப்பாங்களா ஒழிஞ்சு என் காலை அட்டன் பண்ண மாட்டாங்க. இந்த அம்மா ஃபோன் பண்ணி என்னைக்காச்சும் நான் ஒரே ரிங்கில் எடுத்திருக்கேனா இல்லையான்னு கேளுங்க.
இப்போ போன் வரும்போது நான் எடுக்கல மேம், பையன் என் பசங்கள்கிட்ட கொடுத்துருந்தேன் நான் அந்த போனு.
அம்மா ஒரு இடத்துக்கு போறோம்னா அட்லீஸ்ட் என்ன புருஷனா நினைக்க வேணாம், ஒரு ஆம்பளையா வச்சு நினைக்கலாம். இங்க போறேன் இங்க போறேன் இங்க வரேன் சொல்லலாமா சொல்லக்கூடாதா? எதுவுமே சொல்ல மாட்டாங்க. வாடகை கொடுக்குறேன், அரிசி மூட்டை எடுத்து போடுறேன், கேஸ் வாங்கி போடுறேன், எல்லாமே செய்யறேன். எங்கிட்ட சொல்லணுமா இல்லையா? நீ பாட்டுக்கு எங்க வேணுமாலும் போய் தங்கிக்கோ, எங்க வேணுமாலும் வருவானா, அப்ப நான் எதுவும் கேட்கக்கூடாதா? ஏன் என்னத்துக்கு கேட்குறா? என்னங்க
நீங்க ஒன்னா தானே இருக்கீங்க ஒரு வீட்டுல.
ஒன்னாதாம்மா இருக்கிறேன், சொல்லிட்டு போக மாட்டாங்க.
எனக்கு சொல்றதுக்கு விருப்பம் இல்லை மேம், எனக்கு மரியாதை இல்லை மேம் அவர்கிட்ட, புரியுதுங்களா?
ஆ
அதனால நான் சொல்ல மாட்டேன் மேம்.
அம்மா இன்னைக்கு வரல, தீபாவளி தீபாவளி அன்னைக்கு சாப்பிட்டதுமா, இன்ன வரல வீட்டுல சாப்பிடல.
இங்கே இங்கே கேளுங்க. ஆமாம் நான் செஞ்சு
ஒரு நாள் இருந்தா சாப்பாடுன்னு போட்டு கொடுக்க மாட்டாங்க. சாப்பாடு சாப்பிடுன்னு சொல்லவே மாட்டாங்க அவங்க வாயினால. எத்தனை மணிக்கு சாப்பாடு செய்வாங்களா தெரியுமா?
மேமே அவங்களுக்கு உங்கள்கிட்ட கோவமா இருக்கும்,
அதுதான் மேம், நான் அதனால தான் நான் செஞ்சு நான் கொடுக்குறேன். நான் ஓப்பனாக சொல்கிறேன்ல, அதுதான் மேம், நான் அதனால தான் நான் கொடுக்கல சாப்பாடு
அரிசி வாங்கி போட நான் வேணும், கேஸ் வாங்கி போட நான் வேணும், வாடகை கொடுக்கணும், கரண்ட் பில்லு கட்டணும், எல்லாமே நான் செய்யணும்.
அது உங்க கடமைங்க.
கடமை இல்லை மேடம். ஒரு வாய் சோறு போறதுல என்ன மேடம் தப்பு?
மேம்.
அது எவ்வளவு பெரிய பாவம்.
இவருக்கு உடம்பு சரியில்லைன்னா மேம் எல்லாமே நான் பண்ணுவேன் மேம்.
பட்னியா எத்தனை நாள் பட்னியா கிடந்திருக்குன்னு ஆண்டவனுக்கு தான் தெரியும்.
ஆனால் குளிச்சு குளிச்சு மிருகம் மிருகம் அப்படியே அவங்க வீட்டுக்கு தான் போவார். அவங்க பையனே சொல்கிறான், அன்னைக்கு ஒரு நாள் என் அங்கிள் எங்கள் வீட்டுக்கு வந்தார், வந்து சாப்பிட்டுக்கிட்டே உட்காந்துருந்தாரு. எங்கள் அப்பா வந்தோன்னா சோத்தை அப்படியே உதத்துட்டு ஏஞ்சி அங்கிள் வெளியே வந்துட்டாரு அப்படின்னு அவங்க பையனே சொல்கிறான் என்கிட்ட.
நீங்க இன்னொரு பொண்ணோட க்ளோஸா இருந்தா அவ எப்படி தாங்கிப்பா?
நீங்களே அந்த அதுதான் மேம்.
அம்மா சத்தியமா சொல்றேன், தப்பான ஒரு எண்ணத்துல என்கிட்ட கிடையவே கிடையாது.
அவங்களுக்கு பிடிக்காத விஷயம் நீங்க ஏன் பண்றீங்க?
அம்மா நான் எதுவும் தப்பா எதுவும் பண்ணலையே. நான் போயிட்டு ஒரு நாள் அங்க தங்கி என்ன, ரெண்டு நாள் இங்க தங்கி என்ன, மாச கணக்குல தங்கியிருக்கான் அப்படின்னு சொன்னா கூட பரவாயில்ல.
இல்ல இல்லைங்க, நான் என்ன சொல்றேன், அவங்களுக்கு நீங்க ஒருத்தரோட சி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருக்கலாம், ஆனா அது நம்மளோட பார்ட்னருக்கு பிடிக்கலன்னா அந்த ஃப்ரெண்ட்ஷிப்பை கட் பண்ணும்.